அனிதா காளிராஜின் உயிரே ஆருயிரே பாகம் இருபத்தி மூன்று. சாமி முன்பு இருவரின் பெற்றோர் மற்றும் நேகாவின் பெற்றோரின் ஆசிர்வாதத்துடன் அவள் கண்களை பார்த்த வண்ணம் அவள் கழுத்தில் தானே அணிவித்து மூன்று முடிச்சுகளையும் தானே போட்டான் ருத்ரன். அப்பொழுது ஆருவின் உடல் சிலிர்த்தது. அதை ருத்ரனால் உணர முடிந்தது. அவள் நெற்றி வகிட்டில் குங்குமம் வைத்தவன் அனைவர் காலிலும் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினான். ஆனால் ஆருவிடம் எந்த அசைவும் இல்லை. அத்த நீங்க நைட் இங்கேயே தங்கிக்கோங்க. ஆருவ பழையபடி மாத்த வேண்டியது என்னோட பொறுப்பு என்றான். ருத்ரனின் பெற்றோரின் சாதாரண பழகும் குணம் கண்ட ஆருவின் தாய் தன் மகளின் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நிம்மதி அடைந்தார். தன் அறைக்கு ஆருவை அழைத்து வந்தவன் அவளை கட்டிலில் அமர வைத்து அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்து அவள் கைகளை பிடித்து கொண்டான். குட்டி என்ன மன்னிக்க மாட்டியாடி? Please D, I am really very very sorry. நீ மட்டும் இப்ப என் கூட பேசலனா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். நான் செஞ்சது தப்பு தான். ஆனா என்னால அந்நேரம் அதை தாங்கவே முடியல. என்னை விட்டு எப்படி நீ போகலாம்ங்கிற கோபந்தான். அதான் உன்னை அப்படி பேசிட்டேன். ப்ளீஸ் டி என்றவன் அவள் கைகளில் முகம் புதைத்து அழுதான். ருத்ரனின் தலையில் ஆருவின் கண்ணீர் விழுந்தது. ஏன் மாமா என்ன சந்தேகப்பட்டீங்க என்ற வார்த்தையில் நிமிர்ந்து பார்த்த ருத்ரனின் முகத்தை பார்த்த ஆரு விசும்பிக் கொண்டிருந்தாள். உயிரோடவே இருக்க மாட்டேன் என்ற ருத்ரனின் வார்த்தை இவளை மீட்டிருந்தது. என்னால முடியல மாமா. இனிமே நாம சேர முடியாது. நான் போறேன். நீங்களாவது சந்தோஷமா இருங்க என்று அழுதவள் கண்ணீரை துடைத்தவன் சிறு சிரிப்புடன் எங்கடி போற என்றான். எங்க வீட்டுக்கு. அப்ப இது யார் வீடு? இது என்று முழித்தவள் வீட்டை சுற்றி பார்த்தாள். ஆமா இது யார் வீடு என்று அவனிடம் கேட்டாள். அடி மக்கு மாமி இது தாண்டி இனி உன் வீடு. நான் தான் உன் வீட்டுக்காரன் என்றான். எப்படி நான் தான் உங்க செயினை கழட்டி கொடுத்துட்டேனே என்று விழித்தாள். அட என் மக்கு பொண்டாட்டி உன் கழுத்தை பாரு என்று கூறி தாலியை எடுத்து காட்டினான். அவ்வளவுதான். ஆருவின் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியை அப்பட்டமாக காட்டியது. ஐயோ இது எப்படி என் கழுத்துல? என்னை ஏமாத்தி தாலி கட்டிட்டீங்களா? அச்சச்சோ நான் இதை எங்கள் அம்மாட்ட எப்படி சொல்லுவேன்? என் தங்கச்சி என்னை கேவலமாக பார்ப்பாளே, எல்லாரும் என்னை தப்பாக நினைப்பாங்களே என்று அழுதாள். ருத்ரன் சொல்ல வருவதை காதில் வாங்கவே இல்லை. கொஞ்சம் நிறுத்துறியா என்று கர்ஜித்தவன் அவள் முகத்தை கையில் ஏந்தி கொண்டு அடி கிறுக்கே மறுபடியும் டேமை திறக்காத. உங்க அம்மா தங்கச்சி எல்லாரும் கீழே தான் இருக்காங்க. எல்லாரோட சம்மதத்தோட தான் நான் இந்த தாலியை உன் கழுத்தில் கட்டினேன் என்றவன் அவள் முகத்தையே பார்த்தான். ஆனால் அவள் அழுகை நிற்கவில்லை.
ஏய் மொதல்ல அழுகைய நிறுத்து. எப்ப பாரு இழிஞ்சுகிட்டே இருக்க என்று மிரட்டினான். அவன் மிரட்டலில் அவள் கண்ணீர் இன்னும் அதிகமானது. மூச்சினை ஆழ இழுத்து விட்டவன் இதை விட்டா வேற வழியில்ல என்று எண்ணி அவள் முடியை கொத்தாக பற்றி இழுத்தவன் அவள் இதழில் கரைந்து போனான். அவனின் இதழ் யுத்தத்தில் பெண்ணின் மனதில் உள்ள கலக்கங்கள் எல்லாம் தூரப் போயிற்று. அவளுள் அவன் மூழ்க ஆரம்பித்தான். கால்கள் துவண்டு கீழே விழப்போனவளை கரம் கொண்டு இடை வளைத்து தன்னோடு இறுக்கிக் கொண்டான். அவள் மூச்சுக் காற்றுக்காக ஏங்கவும் அவளை விட்டு விலகினான். ஆருவின் முகம் எல்லாம் சிவந்து கீழே குனிந்த வண்ணம் அமர்ந்திருந்தாள். அவளை ஒட்டி அமர்ந்தவன் அவள் கைகளை எடுத்து தன் கரங்களுக்குள் பொத்திக் கொண்டான். I am very sorry என்று அவளிடம் மன்னிப்பை யாசித்தான். விடுங்க மாமா என்று அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். கனத்த அமைதி அங்கே நிலவியது. தான் சேர வேண்டிய இடத்தில் சேர்ந்து விட்டதால் ஆருவின் மனதில் அமைதி நிலவியது. நீண்ட நாட்களுக்கு பிறகு கிடைத்த மன அமைதியில் தன் உயிரின் மீதே சாய்ந்து தூங்கிவிட்டாள். குனிந்து அவளை பார்த்தவன் அவள் தூங்கிவிட்டாள் என்றதும் சிரித்து கொண்டே அவளை கைகளில் அள்ளிக்கொண்டான். மெத்தையில் அவளை கிடத்தியவன் தானும் அவள் அருகே அவளை அணைத்த வண்ணம் கண்ணயர்ந்தான். அவன் மார்பில் ஆழப் புதைந்து கொண்டாள் ஆரு. காலை முதலில் கண் விழித்த ருத்ரன் தன் மார்பில் முகம் புதைத்து தூங்கும் தன் மனையாளையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவளிடம் அசைவு தெரியவும் கண்களை மூடிக்கொண்டான். கண்களை மெதுவாக திறந்தவள் எழுந்து சோம்பல் முறித்துவிட்டு சுற்றிலும் பார்வையை ஓட்டினாள். ஆமா இது நம்ம வீடு மாதிரி இல்லையே என்றவளை பின்னிருந்து இழுத்து அணைத்தான் ருத்ரன். அவன் மீது விழுந்தவள் ஆ என்று அலறிய வண்ணம் விலகப் பார்த்தாள். ஆனால் அவளால் விலக முடியவில்லை. ஏய் கொஞ்ச நேரம் இப்படியே படுடி, ரொம்ப நல்லா இருக்கு என்றவன் கண்களை மூடிக்கொண்டான். ருத்ரனை பார்த்த பின்புதான் தான் ருத்ரனுடைய வீட்டில் இருக்கிறோம், தாய் தங்கையெல்லாம் கீழே இருக்கின்றனர் என்பதை உணர்ந்தாள். ஐயோ விடுங்க மாமா, நான் குளிச்சுட்டு கீழே போகணும். இல்லைன்னா அத்தை அம்மா மாமா எல்லாம் என்னை தப்பாக நினச்சிக்குவாங்க என்று சொல்லிவிட்டு பாத்ரூமினுள் சென்று புகுந்து கொண்டாள். உடைகளை களைந்து தலையில் நீரை ஊற்றி நன்கு குளித்தாள். குளித்த பின்பே தான் எதுவுமே எடுத்து வரவில்லை என்பதும் தன்னுடைய உடை எதுவும் இங்கு இல்லை என்பதும் நினைவு வந்தது. தன் உடைகள் மொத்தமும் ஈரமாயிற்று. என்ன செய்வது என்று புரியவில்லை. பாத்ரூமில் சுற்றி பார்த்தாள். ஒன்றும் கிடைக்கவில்லை. பேசாமல் இந்த ஸ்கிரீன் துணியை சுத்திட்டு போயிருவோமா என்று நினைத்தவள் தன் தலையிலேயே தட்டிக்கொண்டாள்.
ஆரு. வர வர பைத்தியம் மாதிரியே யோசிக்கிறடி என்றவள் அங்கே தொங்கிக் கொண்டிருந்த ருத்ரனின் சட்டையை பார்த்தாள். அவள் முகத்தில் பல்பு எரிய ஆரம்பித்தது. ஐடியா என்றவள் அந்த சட்டையை எடுத்து தடவி பார்த்தாள். அதை எடுத்து அணிந்தவள் இப்போ எப்படி வெளியே செல்வது என்று தடுமாறினாள். ஏனென்றால் அந்த சட்டை தொளதொளவென அவளின் தொடை வரை மட்டுமே இருந்தது. தலை முடியில் இருந்து நீர் சொட்டு அவள் முகத்தில் வழிந்து சட்டையை ஈரம் செய்து கொண்டிருந்தது. கதவை லேசாக திறந்து தலையை மட்டும் வெளியே நீட்டி எட்டிப் பார்த்தவள் மாமா என்று மெதுவாக அழைத்தாள். ம். மறுபடியும் மாமா என்று ஹஸ்கி குரலில் அழைத்தாள். என்னன்னு சொல்லுடி என்றவன் கட்டிலில் குப்புற படுத்து கிடந்தான். கொஞ்சம் இங்க வர்றீங்களா? எதுக்குடி என்று சிணுங்கினான். ப்ளீஸ் வாங்க. கடவுளே காலையிலேயே படுத்துறாளே. தூக்க கலக்கத்தோடு எழுந்து பாத்ரூம் வாசலில் நின்றவன் அவள் நிலையைக் கண்டு மொத்த தூக்கமும் பறந்து போனது. அவளைக் கண்டவன் எச்சில் விழுங்கினான். முகம் எல்லாம் நீர்த்துளிகள். தலை மட்டும் கதவின் வெளியே எட்டிப் பார்த்தது. என்னடி வேணும் என்றான் கரகரத்த குரலில். அவன் பார்வையில் வெட்கம் கொண்டவள் டிரஸ் வேணும் மாமா என்றாள் குனிந்து கொண்டே. நீ வெளிய வா டிரஸ் தாரேன் என்றான். அவன் பார்வை அவளை விட்டு இம்மியும் விலகவில்லை. குளித்து விட்டதால் துண்டை சுற்றி தன்னை மறைத்திருப்பாள் என்று நினைத்தான். ஆனால் அவள் வெளியே வந்து நின்ற கோலத்தை கண்ட ருத்ரனின் காதல் ஹார்மோன்கள் தாறுமாறாக சுரக்க ஆரம்பித்தது. அவளை நெருங்கினான் ருத்ரன். அவனின் பார்வை மாற்றத்தை கண்டவளோ தன் கைகளால் சட்டையை கீழே இழுத்த வண்ணம் பின்னால் நகர்ந்தாள். சுவற்றில் மோதி நின்றாள். சுவரில் மோதி நின்றவளின் இருபுறமும் கைகளை ஊன்றி அவளை சிறை செய்தவன் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவள் மேனியில் இருந்து வந்த சோப்பின் வாசனையை ஆழ்ந்து அனுபவித்தான். இவளுக்கு உடல் எல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. மாமா. ம். டிரஸ் வேணும். இந்த டிரஸ் கூட சூப்பரா இருக்குடி. என்று கிறங்கிய குரலில் கூறினான். ருத்ரன் வேறொரு உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஆருவிற்குமே உள்ளே ஏதோ ஒருவித அவஸ்தை. பின்னவள் நெளிய ஆரம்பித்தாள். நிமிர்ந்து ஆருவின் முகத்தை பார்த்தான். அந்த நேரம் ஒரு துளி நீர் அவள் தலையில் இருந்து நெற்றி வழியே இறங்கி மூக்கின் மீது பயணித்து மேல் உதட்டில் பட்டு கீழ் உதட்டில் வந்து தஞ்சம் அடைந்தது. அதை பார்த்து கொண்டே இருந்த ருத்ரன் தன் நுனி நாக்கினால் அந்த ஒரு சொட்டு நீரை தன் இதழ்களுக்குள் இடம் மாற்றினான். ஆரு எச்சில் விழுங்கினாள். அவள் தொண்டை குழி மேலே ஏறி இறங்கியது. மெதுவாக அவள் இதழ்களை நோக்கி குனிந்தான். சரியாக அந்த நேரம் கதவு தட்டப்பட்டது. அதில் பயந்தவள் ருத்ரனின் மார்பினில் கை வைத்து தள்ளிவிட்டு அங்கே இருந்த ஸ்கிரீன் பின்னால் சென்று மறைந்து கொண்டாள். தன் மோகம் எல்லாம் அறுபட்ட கடுப்பில் இருந்த ருத்ரன் ச்சை என்று கால்களை தரையில் ஓங்கி மிதித்தான். பின் ஆழ்ந்த மூச்சுக்களை எடுத்துவிட்டு தன்னை சமன் செய்து கொண்டவன் தன் கைகளால் தலையை கோதிக்கொண்டு சென்று கதவை திறந்தான். அங்கே ருத்ரனின் தாயார் நின்று கொண்டிருந்தார். What மாம் என்று கேட்டவன் பார்வை இம்மியும் அவன் தாயின் முகத்தை நோக்கவில்லை. அதை கவனிக்காத அவனின் தாயோ கண்ணா இந்தாப்பா மருமகளோட ட்ரெஸ்ஸு என்று ஒரு கே சேரியை கொடுத்து விட்டு போனார். சீக்கிரம் வாங்க கண்ணா. ம் ஓகே மாம் என்றவன் கதவை அடைத்துவிட்டு தலையை அழுந்த கோதிக்கொண்டு கதவினில் சாய்ந்து நின்றான். காதலிக்கும் போதே அவளை விழுங்க நினைப்பான். இப்போது தாலி கட்டி மனைவியாக்கி கொண்ட பின் முழு அனகோண்டாவாக மாறிவிட்டான். அவளை ஸ்கிரீனில் இருந்து வெளியே இழுத்தவன் புடவையை அவள் கைகளில் கொடுத்துவிட்டு பாத்ரூமினுள் புகுந்து கொண்டான். சட்டை மற்றும் பாவாடை அணிந்தவளுக்கு சேலை எப்படி கட்டுவது என்று தெரியவில்லை. பிளவுஸ் மீது அங்கே கிடந்த ருத்ரனின் வேறொரு சட்டையை அணிந்து கொண்டு அமர்ந்து விட்டாள். இடுப்பில் டவலுடன் வெளியே வந்தவன் அவள் ஒருத்தி இருக்கிறாள் என்ற எண்ணமே இன்றி உடை மாற்றிக் கொண்டிருந்தான். அதுவரை இவள் நிமிரவே இல்லை. கிளம்பி தயாராக வந்தவன் என்ன குட்டி போலாமா என்றான். ஆரு அவனை பார்த்து முறைத்தாள். என்னை ஏண்டி முறைக்கிற? இந்த காஸ்டியூம் கூட கிக்காதான் இருக்கு, போலாமா என்று ஒற்றை கண்ணடித்து அவளிடம் வம்பு இழுத்தான். விளையாடாதீங்க மாமா, எனக்கு சேலை கட்ட தெரியாது என்றாள் காற்று போன குரலில். என்ன செய்யலாம் என்று யோசித்தவன் இல்லை இல்லை யோசிப்பது போல் பாவனை செய்தவன் நான் வேணும்னா கட்டி விடட்டுமா என்றான். கண்களை அகல விரித்தவள் உங்களுக்கு சேலையெல்லாம் கட்ட தெரியுமா மாமா என்றாள் அவனின் சூழ்ச்சி தெரியாமல். ம் அதில் எல்லாம் ஐயா கில்லி என்றவன் விசிலடித்து கொண்டே அவள் சேலையை கையில் எடுத்தான். மேலே போட்டிருந்த சட்டையை கழட்டிவிட்டு கைகளை மார்புக்கு குறுக்கே மறைத்த வண்ணம் நின்றாள். கையை எடுத்தா கட்டி விடுவேன், இல்லைனா ஏதோ பண்ணிக்க என்றவன் அவளிடம் இருந்து விலக எத்தனித்தான். அவன் கையை தன் கரம் கொண்டு பற்றியவள் ப்ளீஸ் மாமா சீக்கிரம் கட்டி விடுங்க, கையை எடுத்து விடுறேன் என்று கூறினாள். மெல்ல விசிலடித்தபடியே வந்தவன் அவளுக்கு சேலையை கட்டிவிட்டான். தன்னால் என்னென்ன சில்மிஷங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து அவளை வெட்கப்பட வைத்தான். சேலையை கட்டிவிட்டு நகர்ந்து நின்றவன் அவளை அணைத்து விடுவித்தான். சூப்பர் டி என் செல்லம். சூப்பர் டி என் செல்லம், ரொம்ப அழகா இருக்க, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்று அவளுக்கு திஷ்டி கழித்தான். போங்க மாமா என்று சினுங்கியவள் வெட்கத்தில் குனிந்து கொண்டாள். ஆனா ஊனா சினுங்கிக்கிட்டே இருக்காதடி சண்டாளி, மனுஷனோட நிலைமை தெரியாம கிளம்பி கீழே வேற போகணும், இல்லை இல்லைன்னா என்ன பண்ணுவீங்களாம் என்றாள் இடுப்பில் கை வைத்தபடி.
அடிங்க என்று அவளை பிடிக்க வந்தவன் கைகளில் அகப்படாமல் வெளியே சென்று விட்டாள். மூச்சினை இழுத்து விட்டவன் இருடி நானும் வர்றேன், இல்லைனா கீழே அதுக்கும் ஒரு பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிடுவாங்க என்று கூறிக்கொண்டே அவளுடன் சேர்ந்து நடந்தான். இருவரும் கீழே வந்ததும் ஆரு ஓடி சென்று அவள் தாயை கட்டிக்கொண்டாள். என்னை மன்னிச்சிடுமா, நான் வேணும்னே எதுவும் பண்ணலம்மா என்று அழுதாள். மகளின் முகத்தை அழுந்து துடைத்து விட்டவர் அவள் நெற்றியில் முத்தமிட்டு ரெண்டு பேரும் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும், இனிமே இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழக்கூடாது சரியா என்றார். ம் என்று தலையை ஆட்டியவள் அவள் அன்னையை அணைத்து கொண்டாள். பின் ருத்ரனின் பெற்றோரின் கால்களில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றுக்கொண்டாள். நல்லா இருமா, சீரும் சிறப்புமா எப்போதும் நல்லபடியாக இருக்கணும் என்று ஆசிர்வதித்தார். ஹலோ பேரண்ட்ஸ், அவள் நல்லா இருக்கணும்னா அப்போ நீங்கள் பெத்த நான் என்றவனை பார்த்து முறைத்த அவனின் தாய், இனி அவ வேற நீ வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒன்று தான், ரெண்டு பேருமே பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் என்று வாழ்த்தினார். எனக்கு ஓகே தான், உங்கள் மருமக தான் அதுக்கு சம்மதிக்க வேண்டும் என்றவனை பார்த்து முறைத்த ஆரு தன் அன்னையின் பின்பு ஒளிந்து கொண்டாள். அனைவரும் மகிழ்ச்சியாக காலை உணவை சாப்பிட்டு விட்டு கோவிலுக்கு சென்று வந்தனர். மறுநாள் இரண்டு பக்க சொந்தங்களுக்கும் இவர்களின் திருமணத்தை தெரிவிக்கும் பொருட்டு ரிசப்ஷன் வைக்கப்பட்டது. இருவரின் ஜோடி பொருத்தத்தையும் பார்த்து அனைவரும் பிரமித்தனர். பிரகாஷ், ஜனனி, ரகு, பவித்ரா கூட வந்து ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டனர். ஆகாஷ் பறந்து வந்து விட்டான். தன் உயிர் நண்பனுக்கு கல்யாணம் என்றால் வராமல் இருப்பானா என்ன? அதுவும் ஆருவும் ருத்ரனும் இணைந்து விட்டனர் என்பதை கேட்டதிலிருந்து ஆகாஷிற்கு இருப்பு கொள்ளவில்லை. அடுத்த ஃப்ளைட்டில் பறந்து வந்துவிட்டான். ஒரே சிரிப்பும் கலகலப்புமாக சென்றது. ஆருவின் தாய் மற்றும் தங்கை அவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டனர். ஆருவிற்காக தான் சேர்த்து வைத்ததையெல்லாம் ஆருவிடம் கொடுத்துவிட்டு சென்றார் ஆருவின் தாய். இதெல்லாம் எதுக்கு சம்பந்தி என்று ருத்ரனின் பெற்றோர் கேட்டபொழுது, என்னோட கடமையை நான் செய்யணும்ல சம்பந்தி, இதெல்லாம் அவளுக்காக நான் பார்த்து பார்த்து சேர்த்தது, என்னோட திருப்திக்காகத்தான் என்று கூறிவிட்டு அவளுக்கும் பல அறிவுரைகளை வழங்கிவிட்டு சென்றார். அக்கா அடிக்கடி வீட்டுக்கு வாக்கா என்று அவள் தங்கை கண்ணீருடன் சென்றாள். அறையினுள் நுழைந்த ருத்ரன் ஆருவின் சோர்ந்த முகத்தைக் கண்டு அவள் அருகே வந்து அமர்ந்தான். என்னாச்சுடி, ஏன் சோகமா இருக்க? ஒன்றும் இல்லை மாமா. குட்டி என்னை பாரேன் என்று அவள் முகம் பற்றி தன்னை காண செய்தவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டான். குட்டி, நீ இனிமே எதுக்கும் கவலைப்படக்கூடாது. உன்னோட குடும்பம் என்னோட குடும்பம்னு இது எதுவும் இல்லை, ரெண்டுமே நம்ம குடும்பம் சரியா? யார் யாருக்கு என்ன செய்யணுமோ நான் அதையெல்லாம் கண்டிப்பாக செய்வேன். அப்படியும் அவள் அமைதியாக இருக்கவும் அவள் எண்ணத்தை மாற்றும் பொருட்டு, அப்புறம் என் மச்சினிச்சி என்ன படிக்க ஆசைப்படுறாளோ அதை நிறைவேற்ற வேண்டியது இந்த மாமனோட பொறுப்பு என்றான்.
வேகமாக அவனை பார்த்தவள் ஆமா மாமானா எனக்கு இல்ல அவளுக்கா என்றாள். இது கூட தெரியாம இருக்கியே குட்டி என்றவன் உனக்கு நான் ஜஸ்ட் மாமா. ஆனா உன் தங்கச்சிக்கு என்று நிறுத்தியவனை ஆர்வமாக பார்த்தாள். அவளை பார்த்தவனிடம் ம் சொல்லுங்க அவளுக்கு? அவளுக்கு மா மா என்று ஒற்றை கன்னை அடித்தவன் அவளிடம் நல்லா அடி வாங்கினான். பின் அவள் கைகள் இரண்டையும் பற்றியவன் அவளுக்கு இனி எல்லாமே நாம தான் பாப்பா. அவள நல்லா படிக்க வச்சு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் சரியா என்றான். ஆனந்த கண்ணீருடன் அவனை இறுக அணைத்து கொண்டவள் அவன் முகம் முழுவதும் முத்தமிட்டு கடைசியில் அவன் இதழ்களில் இளைப்பாறினாள். மனைவியின் முதல் இதழ் ஒற்றலில் வானத்தில் பறந்தவன் அவள் செய்கையை தனதாக்கிக் கொண்டான். பெயரால் மட்டும் இன்றி உயிராலும் ஒன்றிணைந்தார்கள். ஒருவருக்குள் மற்றொருவர் அடைக்கலம் ஆயினர். மறுநாள் காலை பொழுது விடிந்தது. சூரிய கதிர்கள் அவன் முகத்தில் தங்களின் இருப்பை தெரிவித்தன. முகத்தில் வெயிலின் சூட்டை உணர்ந்தவன் ம்ம் என்று விட்டு குப்புற படுத்தான். பின் தனது வலது கையினை கொண்டு படுக்கையை துழாவினான். எங்க போனா அதுக்குள்ள என்று தன் வாயினுள் முணுமுணுத்தவன் பேபி எங்கடி இருக்க என்று கத்தினான். எந்த பதிலும் இல்லை. பேபி. பாப்பா. அடியே. No response. எங்க போயிருப்பா? சட்டென்று கண்களை திறந்தவன் எழுந்து அமர்ந்தான். இரவெல்லாம் தூங்காததன் விளைவாக அவன் கண்கள் இரண்டும் எரிந்தது. கைகளை கொண்டு கண்களை கசக்கியவன் கொட்டாவி விட்டான். எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. அடியே ஏண்டி இப்படி பண்ற எப்ப பாரு காணாம போயிடுற என்று புலம்பினான். எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. அடியே ஏண்டி இப்படி பண்ற எப்ப பாரு காணாம போயிடுற. நானே பல போராட்டத்துக்கு அப்புறம் இப்பதான் உன்கூட சேர்ந்த சந்தோஷத்துல இருக்கேன். அதுக்குள்ள காணாம போய்விட்டா. என்னை அலைய விடுவதே இவளுக்கு பொழப்பா போச்சு என்று அவளை வறுத்தவன் வரட்டும் எப்படியும் இங்கேதானே வரணும் என்று கூறிவிட்டு இழுத்து போர்த்தி படுத்து விட்டான். ஒரு இரண்டு நிமிடங்கள் தான் சென்றிருக்கும். அடியே நாதாரி சீக்கிரம் வாடி. என் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் உன்னதாண்டி தேடிட்டு இருக்கு. நீயா வந்தனா சேதாரம் கம்மி. என் செல்கள் அனைத்தும் உன்னை தேடி வந்துச்சுன்னா சேதாரம் ரொம்ப அதிகமாயிடும் டி வாடி என்று போர்வைக்குள்ளே புலம்பினான். காபி கப்புடன் அறைக்குள் நுழைந்தவள் காஃபியை டேபிளின் மீது வைத்துவிட்டு என்ன மாமா இன்னும் எந்திரிக்கலையா என்று கேட்டவாறு ருத்ரனின் அருகில் வந்தாள். அடுத்த நிமிடம் ஆருவின் இரு கைகளுக்கும் இடையில் கைவிட்டு அவளை அலேக்காக தூக்கியவன் அவளை கட்டிலில் கிடத்தி இவன் அவள் மேலே வந்தான். ருத்ரனின் இரண்டு கைகளும் ஆருவின் கழுத்து வளைவின் இரண்டு பக்கங்களிலும் ஊன்றியிருந்தன. அவன் கால்கள் அவளின் கால்களின் இரண்டு பக்கத்திலும் ஊன்றியிருந்தன. ஆருவின் முகமும் ருத்ரனின் முகமும் வெகு நெருக்கத்தில்.
ஆருவின் இரண்டு கைகளும் ருத்ரனின் மார்பில் இருந்தது. என்ன பண்றீங்க? முதல்ல எழுந்திரிங்க. காலையிலேயே என்ன வேலை இது என்றாள். முடியாது. நீங்க மட்டும் இப்போ எந்திரிக்கல எந்திரிக்கலனா என்னடி பண்ணுவ? இப்போ மட்டும் நீங்க எந்திரிக்கலனா நடக்கிறதே வேற. அடியே என்னடி பேச்சு எல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு. சில்வண்டுக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு இப்போதாண்டி எனக்கு தெரியுது. எந்திரிக்க முடியாது. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்றவன் அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்வை வீச்சை தாங்க முடியாதவள் கண்களை மூடிக்கொண்டு ப்ளீஸ் எந்திரிங்க என்றாள். மயான அமைதி நிலவியது. என்ன ஒரு பதிலையும் காணோம்? ஒருவேளை எந்திரிச்சிட்டாரோ என்று நினைத்த அவள் கண்களை திறக்க அதற்காகவே காத்திருந்தவன் போல் ஆருவை விழுங்குவது போல் பார்த்து கொண்டிருந்தான். ஏன் அப்படி பார்க்குறீங்க? உங்களைத்தான். அடியே கொஞ்சம் அமைதியாக இருக்கியா என்று சீரியஸாக சொன்னவனை கண்களில் பயத்துடன் பார்த்தாள். என்ன மாமா? ஸ் நோ. அவள் பயத்தில் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவள் நெற்றியில் முத்தமிட்டான். அவள் கண்கள் இன்னும் இறுக மூடிக்கொண்டது. அவள் கைகள் இரண்டும் ருத்ரனின் நெஞ்சு பக்கம் உள்ள பனியனை இறுக பற்றி கொண்டது. அவள் இரண்டு கன்னங்களிலும் முத்தமிட்டான். அவள் உடல் நடுங்க ஆரம்பித்தது. இரண்டு கண்களிலும் முத்தமிட்டவன் நாசியில் முத்தமிட்டான். பின் அவள் இதழில் வந்து இளைப்பாறியவன் கண்களும் மூடிக்கொண்டது. ருத்ரன் தனது மொத்த உடல் பாரத்தையும் ஆருவின் உடலின் மீது இறக்கி வைத்தான். அவன் கைகள் அவளின் உடலில் தொடாத இடம் இன்றி போனது. அவன் கைகளை தடுத்தவள் கைகள் இரண்டும் ருத்ரனின் கைகளில் சிறைப்பட்டன. கள்வன் கடைசியில் அவன் நினைத்ததை முடித்துவிட்டு தான் எழுந்தான். அசதியில் அவள் படுக்கையில் சுருண்டு விட்டாள். அவள் அருகே படுத்தவன் அவளை இழுத்து தன் மீது போட்டுக்கொண்டான். பாப்பா ம் பாப்பா சொல்லுங்க, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? அவனை பார்த்து முறைத்தாள். முறைக்காம பதில் சொல்லுடி. பிடிக்காம தான் உங்க கூட இப்படி கொஞ்சிக்கிட்டு இருக்கேனா என்றவளை இறுக அணைத்து கொண்டவன் love you so much D என்று அவள் கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டான். இருவரும் திரும்ப கீழே இறங்கி வர மதியமாயிற்று. இப்படியே நாட்கள் உருண்டோடின. திருமணம் முடிந்து மூன்று மாதங்கள் முடிந்து விட்டது. இரவு உணவு உண்டுவிட்டு அனைவரும் உறங்க சென்றனர். ஆரு அனைத்தையும் எடுத்து வைத்துவிட்டு பால் எடுத்துக்கொண்டு ரூமிற்கு சென்றாள். பாலை அவனிடம் கொடுத்தவள் அமைதியாக இருந்தாள். அவளை கவனித்தவன் பின் தனது லேப்டாப்பில் கவனமானான். அவள் அமைதியாக அங்கே இருந்த போர்வைகளை எடுத்து மடித்தாள். தலையணையை எடுத்து வைத்தாள். என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் அவள் பாட்டுக்கு ஏதேதோ செய்து கொண்டிருந்தாள். இவளுக்கு என்ன ஆச்சு? இப்போ எதுக்கு இப்படி மூட் அவுட்டாக இருக்கா என்று நினைத்தவன் குட்டிமா என்னடி பண்ற என்று கேட்டான். ஆனால் அவள் காதில் அது எதுவும் விழுந்ததாக தெரியவில்லை. அவள் கவனம் முழுவதும் வேறு எங்கோ இருந்தது. லேப்டாப்பை எடுத்து டேபிளின் மீது வைத்தவன் எழுந்து அவள் அருகே வந்தான். பாப்பா ஒன்னதாண்டி, என்ன பண்ற?
இப்பொழுதும் அவளிடம் பதில் இல்லை. அவளைத் தொட்டு தன்னை நோக்கி திருப்பினான். அவன் தொட்டவுடன் அவள் உடல் தூக்கிப் போட்டது. முகமெல்லாம் வியர்த்து விட்டது. ஏய் என்னாச்சு? நான்தான் ஏன் பயப்படுற என்று கேட்டான். இல்ல ஒண்ணும் இல்ல என்று அவள் அமைதியாக சென்று கட்டிலில் படுத்துக் கொண்டாள். விளக்கை அணைத்து விட்டு இரவு விளக்கை எரிய விட்டவன் தானும் அவள் அருகில் வந்து படுத்துக் கொண்டான். அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்தான். உடம்பு ஜில்லென்று இருந்தது. போர்வை எடுத்து அவளுக்கு மூடிவிட்டு மெதுவாக தட்டி கொடுத்தான். அந்த சுகத்தில் கண்களை மூடியவள் ஆழ்ந்த நித்திரைக்கு சென்றாள். அவள் உறங்கிய பின்பு அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான் ருத்ரன். கள்ளம் கபடமில்லாத முகம். பாப்பா என்கிட்ட நீ எதையோ மறைக்கிறடி. நீ எதையோ நினைச்சு பயந்துட்டு இருக்க. மனசுல எதையோ போட்டு குழப்பிட்டு இருக்க. ஆனா அதை என்கிட்ட சொல்ல மாட்டிக்க. என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட மட்டும் சொல்லு. நான் உடனே அதை தீர்த்து வச்சிடுவேன். நீயா சொல்லுவேன்னு பார்க்குறேன். ஆனா சொல்ல மாட்டேங்கிறியே என்று வருந்தியவன். அவள் நெற்றியில் முத்தமிட்டு விட்டு அவளை அணைத்தவாறு படுத்து விட்டான்.